Hi friends, welcome back to Reva Tasty Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா paal Pongal தான் பண்ண போகிறோம். இப்போ அது எப்படி செய்யலான்றதை பார்த்துருவோமா? அதுக்கு நான் அடுப்பில் வந்து கடாய் ஹீட் பண்ணிட்டு 1/4 கப் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்துக்கிறேன். அதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து விடலாம். ரொம்ப வந்து செவக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த வாசனை வந்தாலே போதும். இப்போ பாருங்கள், இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நான் வந்து இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம குக்கரில் வந்து அரிசி எடுத்துருவோம். அரிசி பார்த்திங்கன்னா நான் 1/4 கப் அளவுக்கு வந்து சிறுபருப்பு எடுத்ததுனால 3/4 கப் அளவுக்கு வந்து பச்சரிசி சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த சிறுபருப்பையும் இதோட சேர்த்து இதை 2 தடவை நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்துருவோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் உடனுக்குடன் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு வரும். இப்போ வந்து இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த தண்ணியை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருவோம். இப்போ நம்ம அரிசியோட பருப்போட அளவும் சேர்த்து பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கோம். அதனால வந்து இதில் வந்து 4 கப் அளவுக்கு நம்ம பாலும் தண்ணியும் சேர்க்க போகிறோம். இதில் வந்து நான் 3 கப் அளவுக்கு வந்து பால் சேர்க்குறேன். திக்கான பாலுன்றதுனால 3 கப் சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்க்க போகிறேன். இதுவே நீங்கள் பாலும் தண்ணியும் கலந்து சேர்த்துருந்தீங்கன்னா 4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துக்கிறப்ப பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குக்கரை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4 விசில் வேக விட்டு எடுத்துடலாம். அப்போ தான் நல்லா மையாக வெந்து வந்திருக்கும். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. நம்ம நார்மல் சக்கரை Pongal இல்லாமல் இந்த paal Pongal ஒன் டைம் செஞ்சு பாருங்கள், வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆனால் நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த சூட்டோடே இருக்கிறப்ப இந்த மாதிரி கரண்டி வச்சு மசிச்சு விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா மேஷர் வச்சு கூட நல்லா மசிச்சுட்டிங்கன்னா அந்த அரிசியும் பருப்பும் வந்து நல்லா குழஞ்சி வந்துடும். இந்த அளவுக்கு மசிச்சாச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நான் 3/4 கப் அளவுக்கு வந்து நான் சர்க்கரை எடுத்துக்கிறேன். நம்ம எல்லாத்தோட அளவும் பார்த்திங்கன்னா 1 கப்பு, அதுக்கு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை கலந்து விட்டுருங்க. இந்த சூட்லேயே வந்து இது நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ நம்ம சர்க்கரை போட்டோன்னு பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுறப்ப Pongal நல்லா தள தளன்னு ரொம்ப நேரத்துக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதுக்கு ஒரு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் வந்து கடாய் ஹீட் பண்ணிட்டு இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகி வர விட்டு இது கூட கொஞ்சமாக முந்திரி நல்லா செவந்த விட்டு இது கூட கொஞ்சமாக திராட்சையும் சேர்த்துப்போம். இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதில் வந்து இதை சேர்த்துற வேண்டியதான். அது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு துண்டு அளவுக்கு ஏலக்காவை வந்து தட்டி எடுத்து சேர்த்துக்கிறேன். ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக ஏலக்காய் தட்டி போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் இந்த வீடியோவோட லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபைனலாக நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பவுலில் சர்வ் பண்ணிட வேண்டியதான். அவ்வளவு தான், ரெடி ஆகிடுச்சு ஸ்வீட் paal Pongal. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். Thank you.